சபாஷ் என் தங்கமே, இந்த போராட்டத்தில் நீதான் ஜெயித்திருக்கின்றாய். இறுதி வரை எனக்கு இதுதான் வேண்டும் என்ற வெற்றியை பெறுவதற்கான நேரத்தை நெருங்கிவிட்டாய். இந்த ஒன்றைத்தான் நான் உன்னிடத்திலிருந்து எதிர்பார்த்தேன். எத்துணை இன்னல்கள் வந்தாலும் சோதனைகள் வந்தாலும் நீ எடுத்துக்கொண்ட முடிவில் இருந்தும் மட்டும் பின்வாங்கி விடாதே. அதற்கான நிலையான ஒன்றை தருவதற்குத்தான் வந்திருக்கின்றேன். யாரும் இல்லை என்று என் பிள்ளைகள் கவலைப்படுவதை தாண்டி எனக்காக என் சாய் தேவன் இருக்கின்றான் என்று என் உத்தரவை மட்டும் மீறிவிடாமல் உன் வாழ்க்கைக்கான நலனை நீ அங்கு உறுதியாக்கிக் கொள். உனக்கு ஒவ்வொரு விஷயத்திலும் உனக்கு வெற்றியை தருவேன் என்று சொன்ன வாக்கின்படியே இப்பொழுது உன் வாழ்க்கையை மாற்றுவதற்கான அதிரடி மாற்றத்தோடு அல்லவா இந்த சாய்தேவன் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். எந்த ஒன்றை பெறுவதற்காக இவ்வளவு போராட்டம் அடைந்து கொண்டிருந்தாயோ அந்த ஒன்றை பெறுவதற்காக இப்பொழுது ஒருவரின் கரத்தை நீ கைப்பிடிக்கத்தான் போகிறாய். என் பெயர் கொண்ட ஒருவரால் உனக்கான உதவி மட்டுமல்ல, ஆறுதல் மட்டுமல்ல, சத்தியத்தின் உண்மையின் வழியில் நடக்கும் என் பிள்ளைகளுக்கு வாழ்க்கையை புரட்டி போடுகின்ற நிகழ்வைத்தான் நான் நடத்தி தரப்போகிறேன். திருப்பங்கள் எப்படி என் வாழ்க்கையை மாற்றுமோ என்று சந்தேகித்து கொண்டிருந்த நீ இப்பொழுது ஒரு நொடி நடக்கின்ற அந்த திருப்பத்தை பார்த்து அதிசயிக்கத்தான் போகிறாய். ஆம் என் தங்க பிள்ளையே, உனக்கான மாற்றத்தையும் உனக்கான நிகழ்வையும் நடத்தி தருவது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த அப்பன் சாய் தேவனாகத்தான் இருக்க முடியும். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் தீர்மானித்து கொண்டு இருக்கும் போது உன்னால் வருகின்ற நிழலை கூட பின்தொடர முடியவில்லையே. அப்படி இருக்கும்போது எனக்கான உதவியை செய்வதற்கு யார் வருவார்கள் என்று தானே நினைக்கின்றாய். நீ அப்பா அப்பா என்று கதறி அழும்போது நான் வராமல் இருந்து விடுவேனாம்? இக்கட்டான சூழ்நிலையில் 7 கடல்களுக்கு அப்பாற்பட்டு நின்று கொண்டு இந்த அப்பனை அழைத்துவிட்ட பிறகும் நான் உன் கண்ணில் படாமல் இருப்பேனாம்? இதோ நான் எந்த ரூபத்தில் வந்தால் உன் கண்களுக்கு இப்பொழுது நீ முயற்சி என்ற ஒன்றை பெறுவாயோ, நம்பிக்கை பெறுவாயோ, அவரை முழுமையாக நம்புவாயோ, அந்த ரூபத்தில் உன்னை வந்து சந்திக்கத்தான் போகிறேன். உன் பிரியமானவரின் மூலமாக இருக்கலாம், உன் பெற்றோர்களின் மூலமாக இருக்கலாம், உன் நட்பாக இருக்கலாம், உன் துணையாக கூட இருக்கலாம். எந்த உறவாக இருந்தாலும் சரி, நான் சொன்ன கருத்தை அப்படியே சொல்லிக் கொண்டு இருக்கின்றார். இது நம் அப்பா நமக்கு சொன்னது போல் இருந்து கொண்டு இருக்கின்றதே என்று நீ உணரும் தருணம் அந்த நேரத்தில் உன் உள்ளுணர்வுக்கு தோன்றத்தான் செய்யும். நான் சொல்கின்ற வார்த்தைகளையும் நான் சொல்கின்ற விஷயத்தையும் நீ நம்பிக்கொள்ளும்படி தான் நான் சொல்லுவதற்காக வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, எந்த ஒரு தருணத்தில் நீ உதவி கிடைக்காதா என்று எதிர்பார்த்து காத்து கொண்டு இருக்கின்றாய். ஆனால் மற்றவர்களும் கையேந்தும் நிலையை என் பிள்ளைக்கு உருவாக்கப் போவதில்லை. அதையே தாண்டி அவர்களே மனமுவந்து உனக்கான உதவி செய்வதற்கான நேரத்தையும் தருணத்தையும் இந்த அப்பன் உனக்கு உருவாக்கி விட்டுத்தான் வந்திருக்கின்றேன். நடப்பது எதுவாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுமானாலும் சரி, அத்தனை நிலைகளையும் தாண்டி உனக்கான வெற்றியை தீர்மானிப்பது யாரென்று நினைத்து கொண்டு இருக்கின்றாய். இந்த சாய் தெய்வம் நீ நடக்கப் போகும் விஷயத்திற்கு எல்லாம் எனதாக்கி கொள்ளும் இருக்கும் போது எனக்கு உன் வாழ்க்கையை பற்றி கவலை இருக்காதா? என் கண்ணின் மணியே, உன் மனதிற்குள் இருக்கின்ற அழுகையும் கண்ணீரையும் துடைத்தெறிந்து விட்டு உனக்கான வாழ்க்கையை உனக்காகவே வாழ்வதற்கான நல்ல நேரத்தை நீ நெருங்கிவிட்டாய். யாரும் இல்லை யாரும் இல்லை என்று சொல்வதை விட நீ ஓடுகின்ற நதி நீரைப் போல ஓடிக்கொண்டே இரு என்பதற்காகத்தான், சில விஷயங்களை புரிய வைப்பதற்காகத்தான், சில விஷயங்களின் உண்மை தன்மை என்னவென்று புரிய வேண்டும் என்பதற்காகத்தான் என் பிள்ளைகளுக்கான இந்த விஷயத்தை செய்வதற்காக வந்திருக்கின்றேன். நடப்பதும் நடக்கப் போவதும் இனி வருகின்ற செயலால் தான் நடக்கப் போகிறது. அதை யார் ஒருவரால் உன் வாழ்க்கைக்கு நல்லது நடக்குமோ என்று காத்திருந்த நிலையில் நீ நேசிப்பவரின் மூலமே உனக்கான வெற்றியை நான் தருவதற்காக வந்திருக்கின்றேன். கடந்து வருகின்ற காலத்தில் கடந்து வந்த பாதையை பற்றி மட்டும் நீ யோசித்து கொண்டே இருக்காதே. அதில் இருக்கும் நல்ல நிகழ்வுகளை நீ நினைத்துப்பார் உன் கஷ்டமான வேளைகளில். ஆனால் அதையும் தாண்டி எனக்கு இதுதான் வேண்டும் என்று நிலையாக இருந்து கொண்டு அந்த விஷயத்தில் நீ தொடர் முயற்சிகளை எடுத்துக்கொண்டு இருந்தால் மட்டும்தான் உன் வெற்றியை உனதாக்கி கொள்ள முடியும். நீ சாதகமாக மாற்றிக்கொள்வதற்கான எந்த நிலையாக இருந்தாலும் சரி, என்ன வேண்டுமோ அதை பெற்றுக்கொள்வதற்கான ஒன்றை பெறுவதற்கு நல்ல நேரத்தை நெருங்கிவிட்டாய். நடப்பதையும் நடக்கப் போவதையும் ஏற்கனவே தீர்மானித்து விட்டுத்தானே என் பிள்ளையை நான் சந்திக்க வந்திருக்கின்றேன். நீ கஷ்டம் என்னும் துயர கடலில் தத்தளித்து கொண்டு இருக்கும்போது என் கரம் உன்னை நோக்கி வருவதை நீ உணரத்தான் போகிறாய். யாராவது வருமாட்டார்களா என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே என் குணம் படைத்தவரும் என் மனம் படைத்தவரும் என் பெயர் கொண்ட ஒருவரும் தான் உன்னை நோக்கி வந்து உனக்கான இடத்தில் வெற்றியை தருவதற்காக வந்து கொண்டு இருக்கின்றார். என் பிள்ளையே, எத்தனை சொந்தங்கள் பந்தங்கள் சூழ நீ வாழ்ந்து கொண்டிருந்தாலும் உனக்கான ஒருவர் உன்னிடத்தில் இல்லை என்றால் உன் மனம் அங்கு ஏதேதோ நிலை கொண்டுதான் இருக்கின்றது. அலைப்பாய்ந்து கொண்டு இருக்கும் உன் மனதை நான் அமைதி பெறச் செய்வதற்காகத்தான் இந்த சாய்தேவன் உன்னை தேடியும் நாடியும் வந்து இருக்கின்றேன். வருகின்ற சூழலை பார்த்து நீ பயம் கொள்ளாதே, பதற்றமடையாதே. எத்துணை நிலைகளிலும் உனக்கானதை நான் உனக்கானதாக மாற்றுவதற்கு இப்பொழுது பாடுபட்டு கொண்டிருக்கின்றேன் தெரியுமா? வருகின்ற நிலையில் நீ என்ன நடக்குமோ ஏது நடக்குமோ என்று பதற்றத்தோடு இருப்பதை விட என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் இது என் சாய் தேவன் எனக்காக தந்திருப்பது. அதனால் அவன் நல்லதையே மட்டும்தான் எனக்கு நடத்தி தருவார் என்பதில் உறுதியாகும் தெளிவாகும் இரு. மாற்றத்தை நோக்கி பயணிக்கும் என் பிள்ளையே, உன் மனதில் இருக்கின்ற வழிகளை புரிந்து கொண்டுதான் இனியும் உன்னை அள வைக்க கூடாது என்று உன் கரும வினை அத்துணையும் என் கையில் எடுத்துவிட்டு உன் போராட்ட களத்தை முடித்து வைத்துவிட்டு உன் விதியை மாற்றியமைத்து உனக்கான நல்ல நிகழ்வை நான் நடத்தி தருவதற்காக வந்திருக்கின்றேன். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை பெறுவதற்கான நேரத்தை பெற்றுவிட்ட பிறகும் இனியும் மனம் பதற்றமடையாதே. அலைந்து திரிந்து ஓடிக்கொண்டிருந்த காலங்கள் எல்லாம் முடிந்துவிட்டது. அத்துணை விஷயத்திற்கும் நல்லதொரு பதிலை நோக்கி நீ காத்து கொண்டு இருக்கும் என் பிள்ளையே, உனக்கான நல்வாழ்வை நான் தருவதற்கு வந்திருக்கும் போது நீ எதற்கும் மனம் கலங்கவே வேண்டாம். நம்பிக்கையோடு செயல்படு. உனக்கான வெற்றியை நோக்கி பயணிக்கும் இந்த பாதையில் தடைகள் இருந்தால் அதை நான் அகற்றுவதற்காகத்தான் அந்த நபரை அனுப்பி வைத்திருக்கின்றேன். கற்களும் மட்டுமல்ல, முட்களும் மட்டுமல்ல, எதிர்கொள்கின்ற ஒவ்வொரு பிரச்சனையும் உன் மனதையும் உள்ளத்தையும் அங்கு துளைத்து கொண்டு ஏதேதோ உன்னை யோசிக்க வைத்து கொண்டு இருக்கின்றது. எதிர்மறையான கருத்துக்களை தள்ளி வைத்துவிட்டு நேர்மறையான சிந்தனைக்குள் நீ வழிவந்து கொண்டிருந்தால் மட்டும்தான் உனக்கான வெற்றியை சாத்தியமாக்க முடியும். சொந்தங்களும் பந்தங்களும் உன்னை சுற்றி நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டு இருக்கும். அவரவரது கருத்துக்களை சூழ்நிலையில் மட்டும்தான் பகிர்ந்து கொள்வார்கள். மற்றபடி உன் வேலையை நீதானே செய்து கொள்ள வேண்டும். உன் முடிவை நீதானே எடுத்துக்கொள்ள முடியும். அதனால் அந்த எடுக்கப் போகும் முடிவை நானே உனக்கு துணையாகவும் உறுதுணையாகவும் இருந்து என் பெயர் கொண்ட ஒருவரால் உனக்கான மாற்றத்தை தருவதற்காக இந்த அப்பன் நான் வந்து விட்டேன். இனி மனதில் இருக்கின்ற வழிகளையும் மனதில் இருக்கின்ற பிரச்சனைகளையும் தாண்டி உனக்கான நல்லதை செய்வதற்கு நான் வந்து இருக்கும் போது யாருமே இல்லையே என்று கலங்காதே. எத்தனை பேர் நின்னாலும் இந்த அப்பனை தவிர நம்மை யாராலும் காப்பாற்ற முடியாது என்ற நிலைக்கு வந்து விட்டாய். இனியும் உன்னை நான் கலங்கடிக்கப் போவது கிடையாது. என்னை கையெடுத்து விட்டாய். இனியும் உன் கரம் பற்றுவது நான் உறுதியாகிவிட்டது. என் தங்கமே, உன் சந்தோஷத்தை உன்னை மகிழ்விக்க வந்திருக்கும் போது நீ எங்கேயுமே அலைந்து திரிந்து கொள்ள வேண்டாம். தடைகள் வருகிறதே, எனக்கான வெற்றியை பெறுவதற்கு இவ்வளவு சூழ்ச்சிகள் நடக்கிறதே என்று இப்பொழுது உன்னை சுற்றி இருக்கும் அந்த போலியான முகத்தை நீ உணர்ந்து கொண்டாய் அல்லவா? கஷ்டமான நேரத்திலும் நீ கலங்கடித்த காலங்களிலும் மட்டும்தான் உனக்கு உன்னை சுற்றி யார் இருக்கிறார்கள் என்பது புரிய வரும். நீ இவரை இவ்வளவு காலமாக உண்மை உண்மை என்று நினைத்து கொண்டு இருப்பாய். ஆனால் சற்றென்ன கண்மூடி முழிப்பதற்குள் உனக்கான நிகழ்வுகள் உன்னை விட்டு அகலும் போது மட்டும்தான் நமக்காக யார் இருக்கின்றார் என்ற உண்மையை தெரிய வரும். இப்போதாவது புரிந்து கொண்டாயா என் கண்ணின் மணியே, உனக்காக யார் ஒருவர் இங்கு துடித்து கொண்டு இருக்கின்றார் என்று? நீ யாரை உண்மை என்று நினைத்தாயோ அவர் உன்னை விட்டு விலகி போவதுதான் இங்கு யதார்த்தமான வாழ்க்கையாக இருந்து கொண்டு இருக்கின்றது. யார் என் மீது கோபத்தோடும் வெறுப்போடும் இருந்து கொண்டு இருக்கின்றார் என்று நீ நினைத்து கொண்டிருந்தாயோ அவர்தான் உன்னை உண்மையென்று நினைத்து கொள்ள வைக்கும் அளவுக்கு உனக்கான சத்தியத்தை அங்கு காப்பாற்றுவதற்காக பாடுபட்டு கொண்டிருக்கின்றார். நீயோ அவரின் உதவியை பெற்றுக்கொள்ளும் தருணத்தை நெருங்கிவிட்டாய். நீ நினைக்கின்ற வாழ்க்கையை நான் நிஜமாக்க வந்து இருக்கின்றேன். நீ நம்பிக்கையோடு என்னை வழிபடு. உனக்கு நல்லதை நான் நடத்தி தருவேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.